யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Paris வசிப்பிடமாகவும் கொண்ட கேதுசிகாமணி விக்னேஸ்வரானந்தன் அவர்கள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற கேதுசிகாமணி தருமாவதி தம்பதிகளின் அன்பு மகனும் செல்வா அவர்களின் பாசமிகு கணவரும் விதுஷா, ஜதுஷா, டினேஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஹாரி நரேந்திரா, வெனசா ஆகியோரின் அன்பு மாமனாரும் நாகேஸ் நரேந்திரா, காலஞ்சென்ற டி ஆர் கணேசரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும் நரேந்திரா, பாபு, மூர்த்தி, ஸ்ரீதேவி, பாபு, ஸ்ரீதேவி, யோகம், சரோசாதேவி, நடராஜா, சண்முகநாதன், மாலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் சியனா, ஏவா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் பார்வைக்கு பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரை மற்றும் பார்வைக்கு பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரை ஃபியூனரேரியம் தொண்ணூற்றி ஐந்து ரூ மார்ஷல் செம்பட் பிரான்ஸ் என்னும் இடத்தில் வைக்கப்படும். அன்னாரின் இறுதிக்கிரியை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் ஃபியூனரேரியம் தொண்ணூற்றி ஐந்து ரூ மார்ஷல் செம்பட் பிரான்ஸ் என்னும் இடத்தில் நடைபெற்று தகனக்கிரியை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் கிரிமட்டேரியம் டேஸ் ஜோன்சரல்ஸ் விலேட்ரேரியஸ் பிரான்ஸ் என்னும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகோதரி நாகேஷ் நான்கு நான்கு ஏழு ஏழு ஆறு எட்டு ஒன்று ஐந்து நான்கு எட்டு ஏழு எட்டு, மனைவி செல்வா மூன்று மூன்று ஆறு இரண்டு பூஜ்ஜியம் மூன்று நான்கு இரண்டு ஏழு ஏழு ஆறு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.